ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கடா வந்திருக்கோம்?
தென்னந்தோப்புக்கு.
தென்னந்தோப்புக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த சைடெலாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி கீழே நிறைய தேங்காய் கிடக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு பறிச்சுட்டு எண்ணெய் காய் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்துட்டு எண்ணெய்க்கு வந்து பொறுக்குவாங்களாமா. இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ கொள்ள தேங்காய் கிடக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ தேங்காயை வந்து பறித்து விட்டு போயிட்டாங்கன்னு பாருங்க. பா, பெரிய தோப்புங்க. இங்கே பாருங்க, இதில் என்ன ஒரு 600 மரம் இருக்குமாடா? இங்கே பாருங்க, அது மாதிரி ஒரு பெரிய வரிச்சியை ஒன்று வச்சுக்கிறாங்க. வரிச்சியை வச்சுக்கிட்டு மேலே போட்டு இழுக்கிறாங்க. அப்படியே தொப்பு தொப்புன்னு ஒரு கொலை கொலையாக உழுதுங்க பாருங்க. இங்கெல்லாம் கிடக்கல, அது மாதிரி கொலை கொலையாக உழுது. போய் அங்கே இழுக்கிறாங்க பாருங்க. இப்போ உழுவும் பாருங்க எப்படி தம்முன்னு. இங்கடா வெட்டுறாங்க பாருங்க, பார்த்தீங்களா? ஒவ்வொரு கொலையும் எப்படி பெருசு பெருசாக உழுது பாருங்க. இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இந்த சைடெலாம் வந்து தேங்காய் பறிக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு மேலே ஒவ்வொரு மரமாக ஏறி பறிக்கிறத விட இது மாதிரி வரிசை போட்டு டக்கு டக்குன்னு வெட்டினா சீக்கிரமாக வேலையாகலாங்க பாருங்கள். எவ்வளோ தேங்காய் பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு எண்ணெய் காய்க்கு போயிருங்களாம். இந்த சைடெலாம் இது எந்த ஏரியா சைடுறா? இதெல்லாம் தாராபுரம் சைடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஃபுல்லாமே எங்கே பார்த்தாலும் ஒரே தென்னந்தோப்பு தான். இந்த சைடு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் வியாபாரம் தான் ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்க, ஃபுல்லாக இவங்க பறிச்சு விட்டு போயிடுறாங்களா, இதை வந்து தனியாக பொறுக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து ஒரு இடத்துல பொறுக்கி குமிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் இந்த சைடு வேலை. இங்கே பார்த்துக்கிட்டிங்களா? ஆனால் நல்லா வேலைங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் வந்துட்டு பிடுங்குறாங்க. மேலே ஏறி ஏறிலாம் பிடுங்குறதில்ல, பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? ஒரு ஒரு கோயில் தான் வைக்கிறாங்க, டக்கு சக்குன்னு விழுந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மரமாக நம்ம ஏறி பிடுங்கினோம்னா பிடுங்க முடியாதுல்ல. இங்கே பார்த்துக்கோங்க, இதோ அங்கே ஒரு பையன் கூட பிடுங்கிட்டு இருக்காரு. இப்போ எப்படி உழுதுன்னு பார்க்கலாமா? கொலை எங்கடா அவர் இழுக்கிறது உழுவே மாட்டேங்குது. இழுக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஒரே ஒரு காய் விழுந்திருக்கு. அங்கே உள்ளவங்களாம் சக்கு சக்குன்னு அத்து விட்டுட்டு போய்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இழுக்கிறாரு. ஓ இழுங்க டக்குன்னு. என்னடா ஆச்சு? நான் சரி உங்களை பெருமையா பறிச்சு பேசிட்டு இருக்கேன், ஒரு காய் தான் இழுத்து விடுறீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா பாருங்க, ஒரு கொலையை இழுத்தாரு, ஜக்குன்னு ஒரு 30 காய் விழுந்துருச்சு. இங்கே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, இது மாதிரி தான் தேங்காய் பறிப்பாங்க. இப்போ உழுவும் பாருங்க, ஒரு பெரிய மாட்டு கொலை மாதிரி. என்னப்பா தேங்காய் உழுவ மாட்டேங்குதே?
ஏய் தம்பி, தேங்காய் நீ உன்னை வீடியோ எடுத்தா உழுவே மாட்டேங்குதே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் இழுக்கிறது மட்டும் தேங்காய் விழுவ மாட்டேங்குது. அங்கே இருங்க, அங்கெல்லாம் கொலை கொலையாக விழுவுது. அங்கே இருங்க, அவர் இருக்குலாரு பாருங்க. ஸோ அங்கே ஒருத்தர் இருக்கலாரு, அங்கே பார்த்தீங்களா? மரத்தில் ஏறாமல் இது மாதிரி தான் ஒரு குச்சியை போட்டு டக்கு டக்குன்னு இழுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் பறிக்கிறாரு. இப்போ எப்படி உழுவுன்னு மட்டும் பாருங்க. இப்படி பறிக்க பறிக்க இது மாதிரி வண்டியில் வச்சு டக்குன்னு ஒரு இடத்துல போய் கொட்டினா வேலை முடிஞ்சுச்சு. இங்கே பாருங்க, அவ்வளோதான், காடே முடிய போகுது. இதை எடுத்தாதான் உண்டு. இங்கே இருங்க, அவர் இழுக்கிறாரு. இப்போ எப்படி உழுவுன்னு மட்டும் பாருங்க. ஒரு 30-40 காய்ச்சா குறைஞ்சது உழுவும். இழுத்துறாரு பாருங்க. அப்பா, உளுந்து எப்படி சதறது பாருங்க. எவ்வளோ காய் மட்டும் கிடக்குதுன்னு மட்டும் பாருங்க. தேங்காய் பறிப்பாங்க. நம்ம மரத்தில் ஏறிலாம் பறிச்சா இது சுத்தமாக பறிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். பாருங்க. ஏன்பா நீ அந்த ஒரு கொலையை அறுக்கவே மாட்டியாட்டிக்க? ஃப்ரெண்ட்ஸ், அவர் அறுக்கவே மாட்டேங்கிறாருங்க. பாருங்க, ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு இப்போதான். இங்க பாருங்க, இவர் தான். உங்க பேர் என்ன? சுமன். சுமன் வந்து சும்மா இழுத்துட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்துக்கிட்டிங்களா, இது மாதிரி தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடெலாம் வந்துட்டு தென்னங்காயை வந்து பிடுங்குறாங்க. மரத்தில் ஏறி பிடுங்குறது இல்லை, இது மாதிரி வரிசை போட்டு டக்கு டக்குன்னு போட்டு இழுக்கிறாங்க. அப்படியே இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ காய் விழுந்துருச்சுன்னு. ஏன்னா மரத்தில் ஏறி பிடுங்கினா இந்த அளவுக்கு சீக்கிரமாக பிடுங்க முடியாது இல்லடா.
பிடுங்க முடியாது.
இங்கே கீழே இருந்துட்டு சக்கு சக்குன்னு குச்சை போட்டு இழுக்கிறாங்க. டக்குன்னு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காயும் பிடுங்கிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் இந்த சைடு வந்துட்டு காய் பிடுங்குறாங்க. சரி, இந்த வீடியோ வந்துட்டு யாரும் அவ்வளோ பேர் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்கன்ட்டு தான் சரி இதை எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரிய வைப்போன்றதுனால தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லிடுறா. இங்கே பாருங்க, நானே ஒன்று தான் வந்தோம். சரி, எங்கள் சொந்தக்காரங்க தான் சும்மா போய் பார்த்துட்டு வரலான்னு சொன்னாங்களா, ஊட்டு பக்கத்தில் இது மாதிரி பிடுங்குவாங்கன்னு, அதனால் வந்திருக்கோம். சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.